அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இது உங்கள் Islam Of Unity channel. இந்த சேனலில் இன்றைக்கி தொழுகைக்கு பிறகு நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலை அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது என்ன விஷயங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 5 நேர தொழுகையில் நம்ம மீது கடமையாக்கியிருக்கான். எப்படி நம்ம சாப்பிட்றது, குளிக்கிறது, நம்ம வாழ்க்கையில் எப்படி அன்றாட கடமைகளை செய்கிறோமோ அதே மாதிரி 5 நேர தொழுகைங்கிறது மிகவும் கட்டாய கடமையாக இருக்கிறது. இப்போ இந்த தொழுகைகளை ஃபர்லு தொழுகைங்கிறது கட்டாய கடமை. அப்போ நபிலு, சுன்னத்து இதெல்லாம் நம்ம தொழுகக்கூடாதான்னு கேட்டால் கண்டிப்பாக தொழுகணும். அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிங்கன்னா ஃபர்லான தொழுகைகளை பள்ளிவாசலில் தொழுதுவிட்டு நபில்களையும் சுன்னத்துகளையும் வீட்டில் தொழுகக்கூடியவங்களாக இருந்தாங்க. அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்கள் வீடுகளை கபர்ஸ்தானமாக ஆக்கிவிடாதீர்கள். எந்த வீட்டில் தொழுகை நடக்கப்படவில்லையோ அது கபர்ஸ்தானை போன்றது என்று கூறினார்கள். மேலும் ஃபர்லான தொழுகைகளை நீங்கள் என்ன செய்யுங்க, பள்ளிவாசலில் தொழுதுவிட்டு சுன்னத்துகளையும் நபில்களையும் உங்கள் வீட்டில் தொழுது கொள்ளுங்கன்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. மேலும் சுன்னத்து தொழுகைகளுக்கு அல்லாஹ்வோட தூதர் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாகவும் அதை தன் வாழ்நாளில் கடைபிடிக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். கூறினார்கள் அல்லாஹ்வோட தூதர், பஜர் தொழுகையுடைய 2 ரக்காத் சுன்னத் இந்த உலகமும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தை விடையும் எனக்கு சிறந்தது என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். மேலும் கூறினார்கள், யார் ஃபர்லு அல்லாமல் ஒரு நாளைக்கு 12 ரக்காத் சுன்னத் தொழுகைகளை நிரந்தரமாக தொழுது வருகிறாரோ, அதாவது பஜர் தொழுகைக்கு பிறகு 2 முன்னுக்கு 2 ரக்காயத், லுகர் தொழுகைக்கு முன்னுக்கு 4 ரக்காயத்து, பின்னுக்கு 2 ரக்காயத் சுன்னத், அதே மாதிரி மகரிப் தொழுகைக்கு பிறகு 2, இசா தொழுகைக்கு பிறகு 2, இந்த ரக்காயத்து தொழுகைகளை நிரந்தரமாக தொழுது வருகிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி மாளிகையை கட்டுகிறான். அது உள்ளிருந்து பார்த்தால் அவ்வளோ ஒரு அழகாகதாக இருக்கும் என்று கூறினார்கள். அதாவது ஒரு நாள் தொழுதுவிட்டு மறுநாள் தொழுகாமல் இருப்பதில்லை. தன் வாழ்நாளில் தன் மரணிக்கும் வரை இந்த சுன்னத்து தொழுகைகளை தொழுபவருக்கு அந்த சிறப்பு. மேலும் கூறினார்கள், அசர் தொழுகையோட முன் சுன்னத்து 4 ரக்காய் தொழுபவருக்கு அல்லாஹ் என்னோட உம்மத்துக்கு நீ ரஹ்மத் செய்வாயா என்று அல்லாஹ்வோட தூதர் துவா செஞ்சாங்க. அப்போ சுன்னத் தொழுகைகள் அவ்வளோ சிறந்ததாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாளை மறுமை நாளில் நன்மை தீமை எடை போடும் தெராசில் நாம் தொழுகிற தொழுகை எவ்வளவு இக்லாஸோடு இருக்குது, எவ்வளவு தூய்மையாக இருக்குன்னு நமக்கு தெரியாது. அப்போ அந்த எடை போடுறப்ப பார்த்திங்கன்னா அதில் ஏதாவது குறை இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடியானிடம் ஏதாவது சுன்னத்து தொழுகைகள், நபில் தொழுகைகள் இருக்கா என்று கேட்பான். இல்லைன்னு சொன்னால் என்ன செய்ய முடியாது, அந்த தொழுகைகளோட குறையை நிறைவு செய்ய முடியாது என்று அல்லாஹ்வோட தூதர் கூறினார்கள். ஒரு முறை பார்த்திங்கன்னா ஒரு போர் நடந்துச்சு. அந்த போரில் பார்த்திங்கன்னா முஸ்லீம்களுக்கு அதிகமான வெற்றி கிடச்சிருச்சு. அதிகமான கணிதம், அதாவது கணிதம் பொருள்கள், அதாவது போரில் வெற்றி பெற்ற அந்த எதிரி படையிலிருந்து அவங்க கொண்டு வந்த அனைத்தும் என்ன செய்யலாம், நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம், அது ஹலாலானது. அப்போ ஒரு சஹாபி வேகமாக ஓடி வந்தார்கள். யார சொல்லலாம், யார சொல்லலாம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகமான பொருட்கள் கிடச்சிச்சு, அதை நான் வாங்குறதுலையும் விற்கிறதுலையும் எனக்கு அதிகப்படியான லாபம் கிடச்சிச்சுன்னு மிகவும் மகிழ்ச்சியுடன் கூறினார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இதை காட்டிலும் அதிகம் லாபம் தரக்கூடிய ஒரு உனக்கு விஷயத்தை நாங்கள் சொல்லித் தரட்டுமான்னு கேட்டப்ப, கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்கள் யாரை சொல்லான்னு கேட்டபோது, ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் யார் 2 ரக்காயத் நபில் தொழுகிறார்களோ அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய நன்மைகளை, இதை காட்டிலும் நன்மைகளை தருகிறான் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். இது புகாரில் வந்து இடம்பெற்றிருக்கு. இவ்வளோ நிறைய நன்மைகள் இருக்கக்கூடிய நபில்களையும் சுன்னத்துகளையும் நம்ம இன்றைக்கி தொழுகிறோமான்னு கேட்டால், அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர ஃபர்லு தொழுகையில் தொழுகிறதுக்கே இன்றைக்கி நேரம் இல்லை. மக்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக செல்ஃபோனுகளிலும் டிவிகளிலும் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு கிடக்காங்க. அது மட்டும் இல்லை, அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, தஹஜத் தொழுகை மிகவும் சிறந்த தொழுகை. அதுவும் பார்த்திங்கன்னா நபில் தொழுகை தான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளமையாக தொழுதுட்டு வந்தாங்க. அந்த தொழுகை என்னோட உம்மத்துக்கு சிரமம் ஏற்பட்டு விடு இல்லாமல் இருந்தால் அந்த தொழுகையை நான் கடமையாக்கியிருப்பேன். நான் அந்த தொழுகை கடமையாக்கி மக்கள் தொழுகவில்லை என்றால் அது பாவத்தில் முடிந்துவிடும் என்று கூறினார்கள். மேலும் கூறினார்கள், லுஹா, அதாவது அந்த தஹஜ்ஜத் தொழுகை வந்து மிக சிறந்த தொழுகை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீவானத்துக்கு இறங்கி வந்து அடியானிடம் உங்களுக்கு எது வேண்டும் கேளுங்கள், நான் தருகிறேன் என்று பஜர் வாங்கு சொல்லும் வரை சொல்லிக்கொண்டே இருக்கானா. நம்ம பெரும்பாலும் மக்கள் தூங்கி விடுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஆனால் பஜர் தொழுகைக்கே எந்திருப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. மேலும் கூறினார்கள், யார் லுஹா தொழுகையை நிரந்தரமாக தொழுகு வருகிறாரோ அவருக்கு பார்த்தீங்கன்னா உணவு நெருக்கடி, அதாவது உணவு வாழ்க்கையில் உணவு பஞ்சமே வராது, கபரோட அதாப் இருக்காது என்று கூறினார்கள். அந்த தொழுகை நம்ம தொழுக முடியாமல் இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இப்படி நிறைய தொழுகைகள் வந்து நமக்கு நன்மைகளை புதைந்து கிடைக்கின்றன. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், ஃபர்லான தொழுகைகளையே தொழுகிறதுக்கு நம்ம நேரம் இல்லாமல் இருக்கோம். நம்ம அதாவது ஒரு உதாரணத்துக்கு இது வந்து ஹதீஸில் ஒரு சம்பவம், நான் ஒரு இடத்துல கேட்ட ஒரு கதை. அந்த கதையில் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டோட வழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நாட்டில் ஒரு 5 வருடத்துக்கு ஒரு அரசர் இருப்பார். அதுக்கப்புறம் அந்த யானைகிட்ட வந்து ஒரு மாலையை கொடுத்து அந்த மாலை அந்த யானை யார் கழுத்தில் போடுதோ அவர்தான் அரசர். 5 வருஷம் அரசர் வந்து ஆட்சி செய்யலாம். பிறகு அவரை பார்த்தீங்கன்னா மிருகங்கள் வாழும் காட்டுக்குள்ளே கொண்டு அவரை விட்டுருவாங்க. அதுதான் அந்த நாட்டோட ரூல்ஸு. அப்போ ஒரு யானை என்ன செய்யுது, ஒரு பிச்சைக்காரன் கழுத்தில் மாலையை போட்டுருது. அந்த மனிதன் என்ன செய்கிறார், அரசனாக இருந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு ஆண்டுகள் ஓடுகின்றன. அந்த மனிதன் யோசிக்கின்றான், நம்ம இவ்வளோ நாளாக நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்பட்டோம், இப்போ மெரிய மாட மாளிகை, அரசாங்கம், நமக்கு வேலையாட்கள், சிறந்த ஒரு வாழ்க்கையை நமக்கு இருக்குது, இறைவன் கொடுத்துருக்கான். இன்னும் 5 வருஷம் கழித்து நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்மளை கொண்டு போய் ஒரு காட்டில் விட்டுருவாங்க, நம்ம எப்படி வாழ்கிறதுன்னு அந்த மனிதன் யோசித்தான். அவன் ஆட்சியில் இருக்கும்போதே அந்த மிருகங்கள் இருக்கும் காட்டை சுத்தம் செய்தான். அந்த சுத்தம் செய்த காட்டில் விலங்குகளை எல்லாம் வேறு இடத்தில் கொண்டு விட்டுவிட்டு அங்கு அவனுக்கு வேண்டிய மாளிகையை கட்டினான். அங்கு அவன் வாழ வேண்டிய வசதி ஏற்பாடுகளை செய்து விட்டான். செய்துவிட்டு அந்த ஆட்சி முடிஞ்சோன்னா அவன் அங்கே போயிட்டான். இதில் நம்ம என்ன ஒரு படிப்பினையை வந்து, இது கதையோ கற்பனை, இதில் நம்ம ஒரு விஷயம் என்ன கற்றுக்கிறோம்னா, அவன் அந்த இடத்துல இருக்கிறப்பவே தன்னை அடுத்து போகிற இடத்துக்காக சிந்தித்து என்ன செய்தான், நல்ல விஷயங்களை செய்து விட்டான். அதே மாதிரி நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறப்ப, இந்த உலகத்தில் வர்றப்ப மறுமைக்காண்டி அதிகமான தொழுகைகளையும் அதிகமான துவாக்களையும் அதிகமான திக்ருகளையும் நம்ம என்ன செய்யணும், நம்ம சேமித்து வச்சோம்னா நாளை மறுமை நாளில் நம்ம சொகுசாக வாழலாம். நீங்கள் திக்ரு செய்யுங்க, அங்கே திக்ரு செய்யுங்கன்னா ஒவ்வொரு தரம் திக்ரு செய்கிறப்ப அங்கே உங்களுக்கு ஒரு மரம் வந்து நடப்படுகிறது. நீங்கள் சுன்னத்துகளை நிரந்தரமாக தொழுங்க, அப்போ உங்களுக்கு மாலை மாளிகை கட்டப்படுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம இங்கே வந்து ஒரு வீடு வாங்குறது நமக்கு எவ்வளோ ஒரு கஷ்டம். இல்லாத மக்களுக்கெல்லாம் அது கனவாகவே ஆயிரும். அவங்க செங்கல் மண் எல்லாம் வாங்கி ஒரு வீடு கட்ட முடியுமா? வாடகையே கொடுக்க முடியாத கஷ்டப்படுறோம் நம்ம. அப்போ நம்ம இந்த சுன்னத்துகளை நிரந்தரமாக தொழுதுட்டு வந்தோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை தர்றான். தஹஜத் தொழுகிறனால நமக்கு பார்த்திங்கன்னா கேட்டதெல்லாம் கிடைக்கிது, கபரோட வேதனை குறைக்கப்படுகிறது. லுஹா தொழுகிறனால நம்ம உணவு நெருக்கடி நீக்கப்படுகிறது. சுன்னத்து தொழுகிறனால நமக்கு மாளிகை கிடைக்குது. நபில் தொழுகிறனால நிறைய நன்மைகள், நாளைக்கு தெராசில் வந்து நன்மை கிடைக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம தொழுகைக்கு பிறகு இந்த மாதிரி வீண் விரயங்கள் செய்யாமல் வேக வேகமாக தொழுதுட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, வீண் விஷயங்களை ஈடுபடாமல் நம்ம மறுமைக்காண்டி நிறைய சேமிப்புகளை சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என் குடும்பத்தாருக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நம் இஸ்லாமிய மக்கள் அனைவருக்கும் வழங்கிடுவானாக என்று அதிக அதிகமாக துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.